ஒருங்கிணைந்த அதிமுக வந்தாதான் வலிமையா இருக்கும் அப்படின்னு சொன்னா, அது வேண்டாம், நம்ம பாஜக கூட வந்தா சேர்ந்துக்கலான்ற முடிவை எடப்பாடி எடுத்திருக்காரு.
ஆ
அப்படி எடுத்துக்கலாம்.
எடுத்திருக்காரு, அவ்வளோதான்.
ஆ.
நீங்கள் எல்லாரும் போகிறது பாஜக போகிறது போல நான் டேரெக்டாக போயிடுறேன்ட்டாரு.
<laughs>
அவங்களுக்கு அது வசதியாக போச்சு. ஆனால் இப்போ லேட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. முதல்ல அதிமுக பிரிஞ்சா நம்ம ஜெயிக்கலாம்னு நினச்சவங்க இன்னைக்கு அதிமுக ஒன்றிணைஞ்சா தான் ஜெயிக்க முடியுன்ற மூன்றா இரண்டாம் இடத்துக்கே வர முடியுன்ற நிலைமைக்கு வந்துருச்சு. அங்கே தான், அதனால தான் இப்போ இவங்க ஒன்றா சேர்க்கறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க.
அப்போ ஒரு மிகப்பெரிய கேம் நடக்குது சார். நீங்க அ, அ.
பெரிய கேமுங்க, பெரிய ட்ராமா நடக்குது.
ம்.
இந்த ட்ராமாவில் யார் உண்மையாக அதிமுக இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அப்ப நீங்க சொன்ன மாதிரியே ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் பாஜகவை நம்பி போய் இப்போ வந்து ஒண்ணும் இல்லாம இருக்காங்களே. ஆ.
ஆமாம், நம்பி இப்போ sengottaiyan போனாலும் ஒன்று தான் இருப்பார், சைதை துரைசாமி போனாலும் ஒன்று தான் இருப்பார், எடப்பாடி போகிறாரு, அப்படியே ஜெயிச்சாலும் அறுதி பெரும்பான்மை வாங்க விட மாட்டாங்க, அமித்ஷா விட மாட்டார்.
ம். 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 ம்.
நீ தொண்ணூறு சீட்டு ஜெயி, மிச்ச சீட்டு முப்பது நான் பிஜேபி என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும், எங்களுடைய ஆட்சி எங்களுடைய ஆதரவோட தான் நீ ஆட்சி அமைக்க முடியும். அப்போ கூட்டணி ஆட்சினா தான் நாங்கள் ஒத்துக்குவோம். அப்போ என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் வரணும். அப்போ நாங்கள் சொல்கிற துறையெல்லாம் முக்கியமான துறையெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ கேட்கணும்னு சொல்லி எடப்பாடியை பொம்மை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு எடப்பாடியை தூக்கி போட்டு வேற ஆளை போட்டு கொண்டாந்துருவாங்க. இதுதான் அவங்க அடுத்து அதை முடித்த உடனே அடுத்த இதில் பிஜேபி ஜெயிப்பதற்கான வழியை பண்ணுவாங்க. இது வந்து அவங்க காலகாலமாக பண்ணிட்டு வர்றது தான். பீகாரில் பண்ணது, மகாராஷ்டிராவில் பண்ணது, ஹரியானாவில் பண்ணது, எல்லா இடத்துலையும் பண்ணதானே அது.
அப்ப எடப்பாடிக்கு எடப்பாடிக்கு இணக்கமா இருக்கணும்னு தானே வந்து நயினார் நாகேந்திரன் கொண்டு வராங்க. அண்ணாமலை சீன்ல இருந்து விலக்குறாங்க. அதுவும் எடப்பாடிக்காக தானே?
ஆமாம், எடப்பாடிக்காகத்தான்.
ஆ. ம்.
எடப்பாடி கொண்டு எட அப்போ தானேங்க இருபது பர்சன்ட் ஓட்டு வரும். நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டை வச்சு எப்படிங்க பண்ணுவீங்க? ஆல்ரெடி அண்ணாமலை போயிட்டாருன்னா அதில் ஒரு எட்டு பர்சன்ட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எட்டு பேர் பதினெட்டரை பர்சன்ட்ல எட்டு பர்சன்ட் போயிடுச்சு. அப்போ பதினோரு பர்சன்ட் தானே இருக்குது. அந்த பதினோரு பர்சன்ட்ல டிடிவியும் ஓபிஎஸும் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஆறு பர்சன்ட் போயிடுச்சு. ஆறு ஏழு பர்சன்ட் போயிடுச்சுன்னா எவ்வளோ ஆச்சு? பதினொன்றில் ஏழு பர்சன்ட் போயிடுச்சுன்னா எவ்வளோ ஆச்சு? மிச்சம் இருக்குது நாலு பர்சன்ட் தானே இருக்குது.
அதுல பாமக வேற இருக்கு.
அதில் பாமகவும் இல்லை. இப்போ நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஆயிருமில்லங்க. மூணு பர்சன்ட் வச்சுக்கிட்டு எப்படிங்க தி பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இருபத்தி மூணு பர்சன்ட் வச்சுட்டு எப்படி ஜெயிக்க முடியும்?
அந்த மூணு சதவீதம் என்னைக்கு இருக்கு பிஜேபிக்கு? <laughs>
அப்போ அதை வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்? அப்போ அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி வந்து பிஜேபிக்கு தெரியுது. நாளைக்கு இந்த இந்த ரியாலிட்டியில் இவங்க இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ண முடியாது, கண்டுபிடிச்சிருவாங்க மக்கள். ஓட்டர் மாஸ்டர் ரோலை பீகாரில் பண்ணது மாதிரி இங்கே பண்ண முடியாது. பண்ணிட்டாங்கன்னா பண்ணுறதுக்கு என்ன வேணும்? பண்ணுறதுக்கு ஒரு பெர்செப்ஷன் வேணும். இந்த விளையாட்டில் பகடைக்காயாக ஓபிஎஸ் இருக்காரா, டிடிவி இருக்காரா, sengottaiyan வந்திருக்காரான்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த பகடைக்காயோட பகடைக்காயா எடப்பாடியும் இருக்கார்.